கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
இந்த மாதிரி களத்துல எல்லாம் சீக்கிரமா இறங்குறாங்கன்னா மக்களுக்கான பிரச்சனைகளை பேச ஆரம்பிச்சிருவாங்க. குறிப்பா இப்ப இபிஎஸ் அவர்கள் சுற்றுப்பயணத்துல மக்கள் பிரச்சனைகளை பேசுறாரு, அட்ரஸ் பண்றாரு.
அட்ரஸ் பண்றாரு.
ntk அதே மாதிரி அட்ரஸ் பண்றாங்க. டிவிகேவும் ஓரளவுக்கு மக்கள் பிரச்சனைகளை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ குறிப்பா எதிர்கட்சிகள் களத்துல இறங்கும் போது மக்கள் பிரச்சனைகளை அவங்க பேசுவாங்க. கேம்பெயின் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. எலெக்ஷன் கிட்ட நெருங்கும்போது கேம்பெயின் வருது. ஆளும் கட்சியோட கேம்பெயின் எப்படி இருக்கும்? அவங்களோட சாதனைகளை தான் அவங்க ப்ரொமோட் பண்ணுவாங்களே தவிர இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க பேச மாட்டாங்க. பட் எதிர்கட்சிகள் பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்து பேசுவாங்க.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம்
உங்களுடன் ஸ்டாலின் அந்த ப்ரோக்ராம் சொன்னீங்க இல்லையா, இதை டே ஒன்லயே நீங்க பண்ணிருக்கலாம் இல்லையா? இப்ப பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, டே ஒன்ல இருந்து அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும், எல்லாமே அப்ளை ஆயிருச்சு, மக்கள்லாம் முழுமையா பயனடைஞ்சிருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். இப்போ அது வந்து ரிவ்யூ பண்றாரு. ரிவ்யூ பண்ணும்போது அவங்களுக்கு ஓகே, இன்னும் மக்களுக்கு போய் சேரலைன்னும் போது ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. மக்கள் மத்தியில அது ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு தானே, வரவேற்பு இல்லைங்கிறீங்களா நீங்க?
என்னை பொறுத்தளவுல இந்த மாதிரி பெட்டிஷன்ஸ் வாங்கி அதை சரி பண்ணணும் அப்படின்ற தேவை இருக்கான்னு பார்க்கல. ஒன்று நடந்து ஒரு பிராண்டிங் தான் நடந்துட்டு இருக்கு. ஸ்டாலின் அப்படின்ற ஒரு இமேஜை மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கான ஒரு பிராண்டிங் எக்ஸசைஸ் அவங்க பண்றாங்க. இப்ப முதல்வர் அவர்களோட ஹெல்த் ரொம்ப முக்கியம், சீக்கிரம் ரிக்கவர் ஆகி வரணும், அதெல்லாமே அவசியம்தான். ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க முதல்வர் போறாருன்னா முதல்வர் என்ன கண்டிஷன்ல இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். மக்களுக்கு அந்த உரிமையும் இருக்கு. ஆனா ஒர்க் பண்ற மாதிரியான வீடியோ ரிலீஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறது ட்ரீட்மெண்ட்டுக்காக தான். உடம்பு முடியலனா தான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
இல்ல, அப்படிப்பட்ட நிலைமையில கூட ஒர்க் பண்றாரு பாருங்க.
அதுதான் நான் சொல்ல வரேன். அது வந்து நீங்க இதையும் அப்படி மாத்த வேண்டாம்.
தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சியை மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ அழைப்பு விடுக்கும் மூலம் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. Even he has aligning with BJP. So BJP கூட இருந்தாலுமே கூட இவங்களெல்லாம் அழைக்கிறாரு அப்படின்னும் போது எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருக்கிறாரு, கொஞ்சம் வீக்கானா இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிறதா, இல்லை பிஜேபிக்கு எதுவும் எச்சரிக்கை விடுக்கிறதா புரிஞ்சுக்கலாமா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன ஆக்சுவலி?
ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கட்சி நம்ம கொண்டு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார் இல்லையா, அதெல்லாம் மேபி பிஜேபிக்கு ஒரு எச்சரிக்கை அப்படின்ற மாதிரியும் நம்ம பார்க்கலாம். இபிஎஸ் அவர்கள் அலையன்ஸை உடைக்க விரும்ப மாட்டார். இந்த மாதிரியான மெசேஜை கொடுக்கலாம், சில வார்னிங்கை கொடுக்கலாம். டெஃபினட்டா அலையன்ஸை உடைக்கிற அளவுக்கு அவர் போக மாட்டார். அப்ப அலையன்ஸே வச்சிருக்க மாட்டார்ல. அலையன்ஸ் வைக்கிறாருனாலே அவருக்கு பாஜக தேவை, பாஜக ஓட்ஸ் தேவை. மைனாரிட்டி ஓட்ஸ் எப்படியும் ஏடிஎம்கேக்கு வரப்போறது கிடையாது. பிஜேபி உள்ள இருக்க தான் போகுது ஏடிஎம்கேவோட.
நான் ஏன்னா பிஜேபி கிட்ட ப்ரூவன் ஓட் ஷேர் இருக்கு. சாலிடாக ஒரு 8% ஓட் வந்து வரப்போகுது ஏடிஎம்கே. மினிமம் ஒரு 8-10% ஓட்ஸ் வரப்போகுது பிஜேபி வழியா. சீமான் கூட்டணி போகாமல் இருக்கிறது நல்லது அப்படிதான் நான் பார்க்குறேன். இன்ஃபேக்ட் அவரோட மிகப்பெரிய வெற்றி என்னன்னா 8 வருஷம் 8-9 வருஷம் ஆச்சு. ஆனால் அவர் இது வரைக்கும் கூட்டணி வைக்காம தனித்து போட்டிடுறது தான் அவரோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த், மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். ஏன்னா திராவிட கட்சிகளோட மிகப்பெரிய பலமே என்னன்னா, அதுவும் குறிப்பாக திமுகவோட பலமே என்னன்னா, சிறிய கட்சிகளை கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு உண்டு. ஆனால் இவங்க மார்க்சிய, பெரியாரிய, அம்பேத்கரியன் எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிறது. இதை கம்யூனிஸ்டுகளால கேட்க முடியல. எனக்கு தெரியுது, கம்யூனிஸ்டுக்கு தெரியாதா? உனக்கும் மார்க்ஸுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்க முடியாதா கம்யூனிஸ்டுகளுக்கு?
இல்ல, ஆனா கம்யூனிஸ்டுகள் வந்து திமுக ஒரு முதலாளித்துவ கட்சியா தான் வந்து அவங்க அடையாளப்படுத்துறாங்க. அவங்க எதுவும் ஒரு இடதுசாரி கட்சிலாம் சொல்லவே இல்லையே.
எப்படி நீங்க அலோவ் பண்ணலாங்க ஒரு முதலாளித்துவ கட்சி, அதுவும் சாதாரண முதலாளித்துவ கட்சி கிடையாது, தமிழ் இந்தியாலே ஒன் ஆஃப் the richest பார்ட்டிங்க திமுக.
பட் இந்த காம்ப்ரமைஸ் எல்லாமே டு டிஃபீட் பிஜேபி, அந்த பாஜக உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த காம்ப்ரமைஸ் பண்றாங்கன்னு அவங்க எத்தனை ஒரு ஜஸ்டிஃபை பண்றாங்கல்ல, கன்வின்ஸ் பண்றாங்கல்ல.
இது கரெக்டுங்க. நீங்க பிஜேபி டிஃபீட் பண்றது ஓகே, ஆனா கடைசியில டிஃபீட் ஆகுறது யாருன்னா பிஜேபி டிஃபீட் ஆகல, நீங்க தான் டிஃபீட் ஆறீங்க.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்று அமர்ந்திருக்கிறார் தமிழ் தடம் வலையொலியின் ஆசிரியர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப நலமா இருக்கேன். தமிழ்நாட்டினுடைய எல்லா கட்சிகளும் கிட்டத்தட்ட திமுக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, அப்புறம் மற்ற பாஜகன்னு எல்லாருமே அவங்களுடைய தேர்தல் பரப்புரைக்கான வேலைகளை களமிறங்கிட்டாங்க. ஒருத்தர் ஒரு டேக்லைன் வச்சிருக்கிறாங்க, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், ஓரணியில் தமிழ்நாடு, மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ரொம்ப பரபரப்பை வந்து இப்பயே துவங்கி இருக்கிறாங்களே அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க? ரொம்ப எர்லியராக இருக்குதோ?
ஒரு வகையில் அது நல்லதுன்னு சொல்லலாம். நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ஏர்லியாவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த தடவை போட்டி அதிகம். அதிமுகவுக்கு இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கு. திமுகவை பொறுத்தளவில் அவங்களும் ஒரு வேகத்துல தான் இருக்காங்க. நம்ம கிட்ட இப்போ அதிகாரம் இருக்கு, அதை நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு வேகத்துல தான் இருக்காங்க. அப்புறம் டிவிகேன்ற புது பிளேயர் உள்ள வந்திருக்காங்க. ஸோ அவங்க புதுசாக உள்ள வரும்போது அவங்களுக்கான அந்த ஸ்பேஸை கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு இருக்கு. ஸோ இப்போ டிவிகே உள்ள வராங்கன்னா புதுசாக அவர் ஒரு பெரிய ஒரு பிளேயர், அப்போ போட்டி நேச்சுரலாக அதிகமாகும். அப்போ நம்மளோட ஓட் ஷேரை வந்து நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் மற்ற கட்சிகளுக்கு இருக்கு. ஸோ ntk அப்போ நேச்சுரலாக களத்தில் இறங்கி நல்லா வேகமாக வேலை செய்யணும். இல்லைன்னா ஏன்னா அவரும் ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் தானே அவரும் கையில் எடுக்கிறாரு விஜயும். ஸோ அப்போ ஏடிஎம்கேவும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், என்டிகேவும் நல்லா வேகமாக வேலை செய்யணும். இந்த கட்சிகள்லாம் கொஞ்சம் களத்தில் இறங்கி ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ இந்த எலெக்ஷன்ல எல்லாருமே வேகமாக களத்தில் இறங்கி வேலை பார்க்குறாங்க. இது ஒரு வகையில் நல்ல விஷயம். ஏன்னா இந்த மாதிரி களத்துல எல்லாம் சீக்கிரமா இறங்குறாங்கன்னா மக்களுக்கான பிரச்சனைகளை பேச ஆரம்பிச்சிருவாங்க. குறிப்பா இப்ப இபிஎஸ் அவர்கள் சுற்றுப்பயணத்துல மக்கள் பிரச்சனைகளை பேசுறாரு, அட்ரஸ் பண்றாரு.
அட்ரஸ் பண்றாரு.
ntk அதே மாதிரி அட்ரஸ் பண்றாங்க. டிவிகேவும் ஓரளவுக்கு மக்கள் பிரச்சனைகளை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ குறிப்பா எதிர்கட்சிகள் களத்துல இறங்கும் போது மக்கள் பிரச்சனைகளை அவங்க பேசுவாங்க. இன்னொரு சைட்ல திமுகவோட பிரச்சாரமும் போயிட்டு இருக்கு. எனக்கு எப்பவுமே ஆளும் கட்சியோட பிரச்சாரத்துல பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா ஆளும் கட்சியோட பிரச்சாரத்தை பொறுத்தளவுல எங்க கவர்மெண்ட் நல்லா நடந்துட்டு இருக்கு, எந்த பிரச்சனைகளுமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ண பார்ப்பாங்க. களத்துல கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பேச மாட்டாங்க. அப்படியே பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எப்படி மூடி மறைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க.
இல்ல, உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற திட்டம் வந்து ஏற்கனவே உங்களுக்கு இத்தனை ஆண்டு காலத்துல என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, ஒரு பட்டா மாத்துறது, மகளிர் உரிமை தொகை கொடுக்கறது, பேரு மாத்துறது, ஊர் மாத்துறது, ரேஷன் கார்டு, வாக்காளர் அட்டை அப்படின்னு பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தானே அந்த விஷயமே இருக்குது. அதனால தானே ஒர்க் ஃப்ரம் ஹாஸ்பிட்டலே சிஎம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ அதை அப்படி புறந்தள்ளிட முடியுமா அந்த செயல்பாடுகளை?
நான் புறம் தள்ளலை. இப்ப ஜென்ரலா கேம்பெயின் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. எலெக்ஷன் கிட்ட நெருங்கும்போது கேம்பெயின் வருது. ஆளும் கட்சியோட கேம்பெயின் எப்படி இருக்கும்? அவங்களோட சாதனைகளை தான் அவங்க ப்ரொமோட் பண்ணுவாங்களே தவிர இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க பேச மாட்டாங்க. பட் எதிர்கட்சிகள் பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்து பேசுவாங்க. ஸோ நம்ம பொதுமக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது நமக்கு எதனால பயன் இருக்கு? ஆளுங்கட்சியோட பிரச்சாரத்துல வந்து நமக்கு பெரிய பயன் கிடையாது. நான் திமுக அதிமுகன்னு சொல்லல, எப்பவுமே ஆளும் கட்சிகளோட பிரச்சாரம் வந்து மக்களோட பிரச்சனைகளை வெளியே கொண்டு வராது.
ஓகே,
ஆனா எதிர்கட்சிகளோட பிரச்சாரம் வந்து மக்களோட குறைகளையும் பிரச்சனைகளையும் வெளியே கொண்டு வரும்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
ஸோ நம்ம சாதாரண சாமானிய மக்களா பார்க்கும்போது எதிர்கட்சிகளோட பிரச்சாரத்துல நமக்கு ஒரு யூஸ் உண்டு. அவங்க களத்துல வந்து அக்ரெசிவா கேம்பெயின் பண்றாங்கன்னா ஏதோ சில தீர்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலா நானே சில சில பேசிக்கா சில தொகுதிகள் எல்லாம் பார்க்கும்போது எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வெளில கொண்டு வரும்போது லோக்கல் எம்எல்ஏஸா இருக்கலாம், கவுன்சிலர்ஸா இருக்கலாம், ஆக்டிவா ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க பிரச்சனைகள் எல்லாம் கொண்டு வரும்போது குயிக்காக அதை சால்வ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
ரெண்டாவது, நான் இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஸ்டாலின் அந்த
ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம்.
உங்களுடன் ஸ்டாலின் அந்த ப்ரோக்ராம் சொன்னீங்க இல்லையா, இதை டே ஒன்லயே நீங்க பண்ணிருக்கலாம் இல்லையா? இப்ப பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, டே ஒன்ல இருந்து அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும், எல்லாமே அப்ளை ஆயிருச்சு, மக்கள்லாம் முழுமையா பயனடைஞ்சிருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். இப்போ அது வந்து ரிவ்யூ பண்றாரு. ரிவ்யூ பண்ணும்போது அவங்களுக்கு ஓகே, இன்னும் மக்களுக்கு போய் சேரலைன்னும் போது ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. மக்கள் மத்தியில அது ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு தானே? வரவேற்பு இல்லைங்கிறீங்களா நீங்க?
என்னை பொறுத்தளவுல இந்த மாதிரி பெட்டிஷன்ஸ் வாங்கி அதை சரி பண்ணணும் அப்படின்ற தேவை இருக்கான்னு பார்க்கல. ஒன்று என்னன்னா, ஒரு பிராண்டிங் தான் நடந்துட்டு இருக்கு. ஸ்டாலின் அப்படின்ற ஒரு இமேஜை மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கான ஒரு பிராண்டிங் எக்ஸசைஸ் அவங்க பண்றாங்க. குறிப்பா எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த விஷயத்த அவங்க பண்றாங்க. ஸோ இப்போ டிஎம்கேவோட அந்த பிராண்டிங் விஷயத்தை பண்றதுக்கு கவர்மெண்ட் மிஷினரியை அவங்க யூஸ் பண்றாங்க. இதை எப்போ வேணாலும் பண்ணிருக்கலாம்ல. நிறைய பிரச்சனை டே ஒன்ல இருந்தே மக்களுக்கு இருக்கு. நீங்க அப்ப இருந்தே இந்த விஷயங்களை செய்துட்டு இருக்கணும். இப்போ உங்களுக்கு எலெக்ஷன்ல அட்வர்டைஸ் பண்ண வேண்டிய தேவை வரும்போது நீங்க இந்த விஷயங்களை பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஸோ அதுல டெஃபினட்டா எனக்கு ஒரு சிக்கல் இருக்கு. அது போக இந்த பிராண்டிங் நான் சொல்றேன் இல்லையா, அது ஹாஸ்பிட்டல்ல இருந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ முதல்வர் அவர்கள் எது
அது பிராண்டிங்கா? ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவர் ஒர்க்கை பார்க்குறாருன்றது பிராண்டிங் நடத்திக்க முடியுமா?
ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்காக போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஓய்வெடுக்க, குணப்படுத்திக்கொள்ள.
இப்போ 2 நாள் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கேன். நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது நான் ரொம்ப வீக்காக இருப்பேன். இப்போ முதல்வர் அவர்களோட ஹெல்த் ரொம்ப முக்கியம், சீக்கிரம் ரிக்கவர் ஆகி வரணும், அதெல்லாமே அவசியம்தான். ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் முதல்வர் போறாருன்னா முதல்வர் என்ன கண்டிஷன்ல இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். மக்களுக்கு அந்த உரிமையும் இருக்கு. ஸோ முதல்வர் ஹெல்த்தியாக தான் இருக்கேன் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை மக்கள்கிட்ட கடத்துறதும் தேவைதான். நீங்கள் அறிக்கை விடலாம், வீடியோஸும் நீங்கள் ரிலீஸ் பண்ணலாம். அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. நான் ஹெல்த்தியாக தான் இருக்கேன்னு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணலாம். ஆனால் ஒர்க் பண்ணுற மாதிரியான வீடியோ ரிலீஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது ட்ரீட்மெண்ட்டுக்காக தான். உடம்பு முடியலனா தான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
இல்லை, அப்படிப்பட்ட நிலைமையில கூட ஒர்க் பண்றாரு பாருங்க.
அதுதான் நான் சொல்ல வரேன். அது வந்து நீங்க இதையும் அப்படி மாற்ற வேண்டாம். அந்த அந்த ஒரு இமேஜை கிரியேட் பண்ணக்கூடிய அந்த விஷயம்லாம் தேவையில்லை. இது ஒரு இண்டிவிஜுவல் சார்ந்த விஷயம். அவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. அஃப்கோர்ஸ் நமக்கு புரிஞ்சுக்க முடியுது முதல்வருக்கு நிறைய பணிகள்லாம் இருக்கும்னு. பட் நம்ம எல்லாமே ஹியூமன் பீயிங்ஸ் தான். ஒரு ஏறக்குறைய ஒரு 70 வயசு ஆனதுக்கு அப்புறம் நம்ம உடம்பு முடியாம நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போறோம்னா அது வேற விஷயம். அதை நம்ம தனியா பிரிச்சிடலாம். அங்க போய் அந்த இடத்துலயும் அதிகாரிகள்லாம் உட்கார வச்சு ப்ராப்பரா கேமராவெல்லாம் செட் பண்ணி அதையும் ஒரு
காட்சிப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை.
அது தேவையில்லை. நீங்க அஃப்கோர்ஸ் நீங்க வந்து முதல்வர் நல்லா ஹெல்தியா இருக்காரு பாருங்க, முதல்வரோட போட்டோ இது நல்லா ஹெல்தியா இருக்காரு, அது ஏன்னா மக்களுக்கு தெரியணும் முதல்வர் எப்படி இருக்காருன்ற விஷயம் தெரியும்.
நல்லா இருக்காரு அப்படிங்கிறது தெரியணும்.
கண்டிப்பா அது அவசியம், ஜனநாயகத்துல அது அவசியம். ஏன்னா நம்மளோட லீடர் எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். ஆனா நீங்க அதை எக்ஸ்ட்ரா இன்னொரு ஸ்டெப் போறது தேவையில்லை அப்படின்ற மாதிரி பாக்குறேன். இது ஏன் நான் பர்டிகுலரா சொல்றேன்னா, திமுக ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த நரேட்டிவ் பில்டிங்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த நரேட்டிவை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துல கேம்பெயின் அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்றது. லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமுமே அவங்க அசம்பிளி எலெக்ஷனை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு எலெக்ஷனை பேஸ் பண்ணியே நீங்க எல்லா விஷயத்தையும் பண்ணக்கூடாது. எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்றது மட்டுமே ஒரு கட்சியோட வேலை கிடையாது. ஒரு கட்சிக்கு ஒரு கவர்மெண்ட்டுக்கு வேலை வேற நிறைய வேலைகள் இருக்கு. இந்த அரசை மேனேஜ் பண்ணக்கூடிய வேலை இருக்கு, அதை நீங்க பார்க்கணும். அது இல்லாம எப்பவுமே எலெக்ஷன் மோட்லயே இருந்துட்டு இருக்கிறது, எலெக்ஷனுக்காக நரேட்டிவ் செட் பண்றது, எலெக்ஷன் எலெக்ஷன் பேசிக்கிட்டே இருக்கிறது பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி.
பிஜேபி அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க,
அது பிஜேபி கத்துக் கொடுத்த வேலை தான். நீங்க எப்ப இந்த கார்பரேட் குரூப்ஸ் எல்லாம் உள்ள விடுறீங்களோ, ஸ்ட்ராட்டஜி டீம்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வரீங்களோ, அவங்க எலெக்ஷன் மோட்ல தான் இருப்பாங்க. அவங்களுக்கு மக்களை பத்தி எல்லாம் கவலை கிடையாது.
கவலை கிடையாது.
அவங்க கட்சிகளையும் எலெக்ஷன் மோடு கொண்டு போயிருவாங்க. ஸோ அவங்க இப்போ வந்த உடனேயுமே 200+ சீட்ஸ்னு பேசினாங்க, 234 சீட்ஸ் நாங்கள் தான் ஜெயிப்போம்னாங்க, அப்புறம் 26 நாங்கள் தான் ஜெயிப்போம், 31 நாங்கள் தான் ஜெயிப்போம், 36 நாங்கள் தான் ஜெயிப்போம், நிரந்தரமா திமுக ஆட்சி தான், இப்படி எதையாவது பேசிக்கிட்டே இருக்கிறது, அதை ஒரு டிஸ்கஷனா வச்சுக்கிட்டே இருக்கிறது. ஸோ நம்ம பேசுறது எல்லாமே பாருங்களேன், கூட்டணி, அப்புறம் இந்த அணி அங்க போய் சேருவாங்களா, இவ்வளோ சீட்ஸ் வாங்குவாங்களா, அவ்வளோ பர்சன்டேஜ் வாங்குவாங்களா, ஸோ
இது வெளியே போகுமா, அது உள்ள வருமா?
இஷ்யூஸ் அப்படியே ஓரமாக தள்ளிட்டு அந்த நரேட்டிவை வந்து ஃபுல்லாக அந்த எலெக்ஷன் பேஸ்டாக கொண்டு போகிறாங்க. இதை நார்த்தில் பிஜேபி பண்ணாங்க, இங்கே நம்ம திமுக பண்றாங்க.
டிஎம்கே பண்றாங்க. ஓகே,
இதனால மக்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆனா ரொம்ப அதிகப்படியா அந்த பெர்செப்ஷன்ல ரொம்ப மூழ்கி போய் அதை ரொம்ப ஃபோக்கஸ்டா பாக்குறாங்க.
இல்ல அது வந்து அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. அது வந்து நியூ பிளேயர்ஸோட என்ட்ரியால தான் அதை பண்றாங்களா, இல்ல இயல்பாகவே அது அவங்களுக்கு மாறிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு. இல்ல, கண்டிப்பா அது காரணம் இருக்கு. இதை திமுக பண்றாங்கன்னா அதனால திமுகவுக்கு லாபம் இருக்கு. நரேட்டிவை கண்ட்ரோல் பண்றதால திமுகவுக்கு ஒரு லாபம் இருக்கு, அதனால பண்றாங்க. பட் நான் மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு லாபமும் கிடையாது. இந்த நரேட்டிவ்னால நமக்கு என்ன யூஸ் இருக்கு? நம்ம தேவையில்லாம இதெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்க போறோம், டைம் வேஸ்ட் பண்ண போறோம், உண்மையான இன்ஃபர்மேஷன் உள்ள போய் சேராது, தேவையில்லாத இந்த டிஸ்கஷன்ஸ்லாம் நம்ம நேரத்தை வீணடிச்சிட்டு இருப்போம். ஸோ இது நமக்கு நல்லது கிடையாது. ஸோ கட்சிகள் எல்லாமே இஷ்யூஸ், பிரச்சனைகள் இதெல்லாம் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். அதனாலதான் இப்போ இந்த எலெக்ஷன் நெருங்கும் போது இந்த கட்சிகள்லாம் பிரச்சனைகளை கையில் எடுக்கிறது நல்லது. கஸ்டோடியல் டெத் எடுத்துட்டாங்க, 4 வருஷமா எடுக்கல. 24 கஸ்டோடியல் டெத் நடந்தும் 4 வருஷமா பெருசா எதுவும் பேசலாம். ஆனா இப்போ எலெக்ஷன் கிட்ட வரும்போது இவங்க எல்லாம் எடுக்கிறாங்க, இஷ்யூ தேவைப்படுது உடனே எடுக்கிறாங்கல்ல. அந்த வகையில இஷ்யூ பேஸ்டா இப்ப கொஞ்சம் போறாங்க எதிர்கட்சிகள், அது நல்லது.
முன்னாடியே அதை ஆரம்பிச்சது அந்த விஷயம் நல்ல விஷயமா நீங்க பாக்குறீங்க,
லேட்டா ஆரம்பிச்சாலும் நம்ம வரவேற்போம். அதை டே ஒன்லேயே ஆரம்பிச்சா நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருக்கும். ஆனா இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க இஷ்யூஸ் தான் வந்து பேசப்படணும்னு. ஆனாலும் ஒவ்வொரு தலைவரும் அவங்களுடைய ப்ரொபகண்டால அவங்களுடைய பரப்புரையின் போது ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கூட்டணி கட்சிகளுக்கோ அல்லது பொது சமூகத்துக்கோ தெளிச்ச வண்ணமே இருக்கிறாங்க. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சியை மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ அழைப்பு விடுக்கும் மூலம் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. Even he has aligning with BJP. So BJP கூட இருந்தாலுமே கூட இவங்களெல்லாம் அழைக்கிறாரு அப்படின்னும் போது எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிறாரு, கொஞ்சம் வீக்கானா இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிறதா, இல்லை பிஜேபிக்கு எதுவும் எச்சரிக்கை விடுக்கிறதா புரிஞ்சுக்கலாமா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன ஆக்சுவலி?
ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கட்சி நம்ம கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார் இல்லையா, அதெல்லாம் மேபி பிஜேபிக்கு ஒரு எச்சரிக்கை அப்படின்ற மாதிரியும் நம்ம பார்க்கலாம். சும்மா ஒரு சின்ன ஒரு லக்ஷ்மணன் சார் ஒரு பேட்டில் சொன்னார், கொஞ்சம் சில்மிஷம் பண்ண நாட்டியா பிஹேவ் பண்றாரு இபிஎஸ் அப்படின்ற விஷயம்.
ஓகே,
அந்த மாதிரி தான் கொஞ்சம் லைட்டா விளையாண்டு பார்ப்போமே அப்படின்னு கூட இருக்கலாம். அதுக்கு சாத்தியம் இருக்கா இல்லையான்றதை தாண்டி ஆமா நாங்க இன்னொரு ரிப்ளேஸ்மெண்ட் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவரு ஜஸ்ட் ஒரு சிக்னல் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி பார்த்துக்கலாம்.
அது ரெண்டாவது
ஸோ நான் ஹாப்பியா இல்லை அப்படின்ற மெசேஜை கடத்தலாம். ரெண்டாவது, இப்ப ரீசெண்டா அந்த பேட்டியில பேசும்போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா,
100% இன்டாக்டா இருக்கு இந்த அலையன்ஸ்ன்னு சொல்லிட்டாரு தந்தி டிவி பேட்டியில.
ஆமா ஆமா அலையன்ஸ் இன்டாக்டா தான் இருக்கு. நான் எப்படி பாக்குறேன்னா, இபிஎஸ் அவர்கள் அலையன்ஸை உடைக்க விரும்ப மாட்டார். இந்த மாதிரியான மெசேஜை கொடுக்கலாம், சில வார்னிங்கை கொடுக்கலாம். டெஃபினட்டா அலையன்ஸை உடைக்கிற அளவுக்கு அவர் போக மாட்டார். அப்ப அலையன்ஸே வச்சிருக்க மாட்டார்ல. அலையன்ஸ் வைக்கிறாருனாலே அவருக்கு பாஜக தேவை, பாஜக ஓட்ஸ் தேவை. மைனாரிட்டி ஓட்ஸ் எப்படியும் ஏடிஎம்கேக்கு வரப்போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இப்ப மைனாரிட்டி ஓட்ஸ் எப்படி வராதுன்னு ஆகி போச்சு. அப்ப பேசாம பாஜக உள்ள கொண்டு வந்தாலும் தான் யோசிப்பாங்க இல்லையா? ஒன்றும் பெருசா இழக்கிறதுக்கு இல்லை பாஜகவால.
ஓகே,
பாஜகவும் இல்ல மைனாரிட்டி ஓட்ஸ் இல்லைனா தான் பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும்.
பிரச்சனை
அதே மாதிரி பாஜகவுக்கும் அதிமுக தேவை. ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கீங்க, நாங்க தமிழ்நாட்டுல மாற்று அரசியலுக்கான கட்சி அப்படின்ற மாதிரி நீங்க உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறீங்க. அப்ப annamalai உள்ள வர்றாரு, annamalai ரெண்டு பேரையும் திட்டுறாரு, ரெண்டு திராவிட கட்சிகளையும் திட்டுறாரு. இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சுட்டீங்க. அப்ப அந்த ஸ்டாண்ட்ல இருந்து மாறிட்டீங்க. உங்களோட அந்த மாற்று அரசியலுக்கான கட்சி நாங்க தான்ற அந்த உடஞ்சு போச்சு.
முகம் வந்து முகத்திரை கிழிந்தது.
ரெண்டாவது நீங்க annamalai அவர்களையும் மாத்திட்டீங்க. இப்ப நீங்க கொண்டு வந்திருக்கிறது நயினார் நாகேந்திரன். அவர் ட்ரெடிஷனல் பொலிட்டிஷியன், அவர் மாற்று அரசியலுக்கான பொலிட்டிஷியன் கிடையாது. அவர் ட்ரெடிஷனலா இங்க இருக்கக்கூடிய சிஸ்டம்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிஷியன். மாற்று அரசியல் அப்படின்னா annamalai கரெக்டா ஃபிட் ஆவார், ஒரு கிளீன் அதிகாரினா அப்படின்ற ஒரு இமேஜ் அவர் மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணார். அந்த மாதிரியான ஒரு ஆள். ஸோ இப்போ நீங்க அந்த அரசியலை ஓரமா வச்சுட்டு annamalai அவர்களையும் சைட்லைன் பண்ணிட்டு புதுசா வேற பிளான்லாம் கொண்டு வந்துருக்கீங்க. இப்ப நீங்களும் திருப்பி தனியா பின்னாடி போக முடியாது, திரும்ப நீங்க மாற்று அரசியலை முன்வைக்க முடியாது.
பண்ண முடியாது, பண்ண முடியாது.
ஸோ நீங்களும் ரிவர்ஸ் போக முடியாது, அதிமுகவும் ரிவர்ஸ் போக முடியாது. நீங்க நிறைய பிரச்சனைகள்லாம் பண்ணிக்கலாம், சண்டைகள்லாம் போட்டுக்கலாம், ஆனா ரெண்டு பேருமே சேர்ந்துதான் இருக்கணும், ரெண்டு பேருக்குமே ஆப்ஷன் இல்லை. அதனால அலைன்ஸ் எல்லாம் உடைப்பாருன்னு நான் பார்க்கல. அடுத்தது நான் இபிஎஸ் அவர்கள் மற்ற கட்சிகள்லாம் உள்ள வரணும்னு ரிக்வஸ்ட் பண்ண மாதிரியும் நான் பார்க்கல. ஏன்னா அவர்கிட்ட கேட்கறாங்க, டிவிகே பத்தி ஏதோ கேள்வி கேட்கறாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப
வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறாரு.
திமுக எதிர்க்கக்கூடிய கட்சிகள்லாம் ஒண்ணு சேரணுன்ற பொருள்ல அவர் பேசுறாரு. அப்படிதான் நான் சொல்ல முடியும். இல்ல tvk ntk நாங்க அலைன்ஸ்ல வரக்கூடாது அப்படின்னு சொல்ல மாட்டார்ல, அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல.
ஓகே,
ஸோ
இல்ல ஆனா அதுல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குல்ல. இப்ப அவங்கெல்லாம் வந்து பிஜேபியை கொள்கை எதுன்னு அறிவிச்சுட்டாங்கப்பா. இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து மனிதகுல விரோதின்னு பிஜேபி அடையாளப்படுத்துறாங்க, அவங்களாம் எப்படிங்க என் கூட வருவாங்க அப்படின்னு கூட அவர் சொல்லலையே. விசிகா அல்லது வந்து யாரா இருந்தாலும் திமுக மக்கள் விரோத திமுக அகற்றணுமா, என் கூட வாங்க அப்படின்னு ஒரு அழைப்பு விடுக்கிறாரு. அது நீங்க பொதுவாக தான் பார்க்கணுன்றீங்களா?
இப்ப அரசியல் கட்சிகள் சில நேரங்கள்ல ஷார்ப்பா தெளிவுபடுத்துவாங்க. ஒரு காலகட்டத்துல அதிமுக பாஜகவோட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்றத ரொம்ப ஷார்ப்பா தெளிவுபடுத்தினாங்க. ஸோ இப்போ ரூமர்ஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகும்போது நீங்க திரும்பவும் பாஜகவோட போறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற பேச்சுக்கள்லாம் வரும்போது அதிமுக ஸ்ட்ராங்கா தெளிவுபடுத்தினாங்க, பாஜகவோட நாங்க போகவே மாட்டோம்னு. ஏன் அப்படி தெளிவுபடுத்தினாங்க? ஏன்னா அந்த நியூஸ் அவங்கள டேமேஜ் பண்ணும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அதிமுகவோட திட்டம் என்னவா இருந்ததுன்னா மைனாரிட்டி ஓட்ஸை உள்ள கொண்டு வரணும், திமுக கூட்டணி கட்சிகளை உள்ள கொண்டு வரணுன்ற ஒரு பிளானோட இருந்தாங்க. ஸோ அதனால ஒவ்வொரு தடவையும் இந்த கேள்வி வரும்போது தெளிவுபடுத்திடுவாங்க. ஆனா ntk டிவிகேன்னு வரும்போது அதிமுகவுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. இல்ல நாங்க அவங்களோட கூட்டணியை வைக்க மாட்டோம்னு சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா அப்படி சொல்றதுனால அவங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. ஸோ அதனால அவங்க சாஃப்டா தான் டீல் பண்ணுவாங்க. விருப்பம் இருந்தா வரலாம், விருப்பம் இல்லைன்னா வர வேண்டான்ற ஒரு இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. இல்ல நாங்க என்டிகேவோட டிவிகேவோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்ல முடியாது. அதனால அவரு கூட்டணி கூப்பிட்டாங்கன்னு நான் பார்க்கல, அதை அவரு பாலிஷா டீல் பண்றாரு, அவங்க டிசிஷன், விருப்பப்பட்டா வரட்டுன்ற மாதிரி விடுறாருன்னு தான் பாக்குறேன்.
இல்ல அப்ப இது கிட்டத்தட்ட 4 மணி போட்டி தான் போய் முடியும்னு நம்புறீங்களா நீங்க?
எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது, 4 முனை போட்டியா தான் இருக்குன்றது என்னோட பார்வை.
ஆனா இப்ப வரைக்குமே வந்து ஒரு சின்ன விண்டோவை டிவிக்கு வந்து ஓப்பன் பண்ணி தான் வைக்கிறாங்க ஃபார் ஏடிஎம்கே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறாங்க. சாத்தியப்படும் நம்புறீங்களா நீங்க?
பிஜேபி உள்ள இருக்க தான் போகுது ஏடிஎம்கேவோட. நான் ஏன்னா பிஜேபி கிட்ட ப்ரூவன் ஓட் ஷேர் இருக்கு, சாலிடா ஒரு 8% ஓட் வந்து வரப்போகுது ஏடிஎம்கே, மினிமம் ஒரு 8-10% ஓட்ஸ் வரப்போகுது பிஜேபி வழியா.
tvk கிட்ட எவ்வளோ ஓட்ஸ் இருக்குன்னு தெரியாது. 5%ஆகவும் இருக்கலாம், 10ஆகவும் இருக்கலாம், 15ஆகவும் இருக்கலாம். ஆனால் எவ்வளோ பர்சன்ட் ஓட்ஸ்ன்னு தெரியல.
தெரியாது,
எல்லாம் ஏகப்பட்ட டேட்டாஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு கணிப்பு அது இதுன்னு பேசிட்டு இருக்குமே தவிர ஆக்சுவல் டேட்டா கிடையாது.
கிடையாது,
ஸோ இப்போ நீங்கள் 5%க்கு வச்சு நீங்கள் சீட் பேச போறீங்களா, 10% வச்சு சீட் பேச போறீங்களா, 15% வச்சு சீட் பேச போறீங்களா? டிவிக்கே ஹார்டாக நெகோஷியேட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தளவில் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் 15 சீட்டுக்கு போய் உட்கார்ந்தாங்கன்னா கட்சியோட இமேஜ், தலைவரோட இமேஜ் எல்லாம் உடஞ்சு போயிடும். ஸோ அவங்க இன்கேஸ் அவங்க அதிமுக கிட்ட இறங்கி போனாலும் பெருசாக சீட்ஸ் எதிர்பார்ப்பாங்க. ஒரு 40-50 சீட்டாவது மினிமம் எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது போக விஜய்க்கு ஒரு ரெஸ்பெக்டபுளா டெபுட்டி சிஎம் இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று கொடுத்தா தான் அவருக்கும் ரெஸ்பெக்டபுளா இருக்கும். அதனால இந்த விஷயங்களெல்லாம் ப்ராக்டிக்கலாக பண்றது ரொம்ப கஷ்டம். ப்ரூவன் ஓட் ஷேரே இல்லாத ஒரு கட்சி கூட ப்ராப்பரான ஒரு கட்சி உட்காந்து டிஸ்கஸ் பண்றதே கஷ்டம். எதை வச்சு நீங்க டிஸ்கஸ் பண்ணுவீங்க? ஒரு பொருளோட ஒர்த்து என்னன்னு நமக்கு தெரிஞ்சாதானே நம்ம ப்ராப்பரா டிஸ்கஸ் பண்ண முடியும்.
பேச முடியும்.
ஸோ இது அதுக்கான ஸ்பேஸே அங்கே இல்லை அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். ரெண்டாவது, டிவிகேவுக்கு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல இருக்கிற அட்வான்டேஜ் என்ன? மாற்று அரசியல் பேசினா உங்களுக்கு மாற்று அரசியலுக்கான வாக்குகள் வரும், யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் வரும், இதெல்லாம் வரும். நீங்கள் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே ஏடிஎம் கூட போய் சேர்ந்துட்டீங்கன்னா அந்த வாக்கெல்லாம் வராது. அப்புறம் மக்கள் நேச்சுரலாக கேட்பாங்கல்ல, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே ஏடிஎம்கே கூட போய் சேர்றது அப்படின்னா எதுக்கு புது கட்சி உங்களுக்கு?
எடப்பாடி முதலமைச்சராக தான் நீங்க வந்தீங்களா அப்படின்னு கேள்வி வரும்.
அங்கே ஏடிஎம்கே கூட போய் சேர்ந்துருக்கலாமே, ஃபர்ஸ்டே போய் சேர்ந்துருக்கலாமே, எதுக்கு உங்களுக்கு புதுசாக ஒரு கட்சி தேவையே இல்லைல்ல? அந்த கேள்விலாம் வரும். ஸோ அதனால போக மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சீமானோட தனித்து போட்டி முடிவு திரும்ப திரும்ப அதை வந்து உறுதிப்படுத்துறாரு. ஒரு தீமையை இன்னொரு தீமையை அப்படிங்க அழிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளையும் கேட்கிறாரு. அவரோட கான்ஃபிடன்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இந்த முறை ஒரு அலையன்ஸ் மாதிரி போனாருன்னா ஒரு 10-15 எம்எல்ஏ ஜெயிக்கலாம், ஒரு ஏதாவது ஒரு சட்டமன்றத்துக்குள்ள போக ஆரம்பிக்கலாம், தமிழ் நேஷனலிசம் அப்படிங்கிற கான்செப்டை ஒரு டாக்கை கிரியேட் பண்ண முடியும். அதுக்கான வாய்ப்பை தவற வர்றாரு சீமான். ஏன்னா இப்போ சிஎம் போய் மீட் பண்ணது கூட ஏதோ சில அஜெண்டாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்தளவில் சீமான் கூட்டணி போகாமல் இருக்கிறது நல்லது அப்படிதான் நான் பார்க்குறேன். இன்ஃபேக்ட் அவரோட மிகப்பெரிய வெற்றி என்னன்னா 8 வருஷம் 8-9 வருஷம் ஆச்சு. ஆனால் அவர் இது வரைக்கும் கூட்டணியை வைக்காம தனித்து போட்டிடுறது தான் அவரோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த், மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். ஏன்னா திராவிட கட்சிகளோட மிகப்பெரிய பலமே என்னன்னா, அதுவும் குறிப்பாக திமுகவோட பலமே என்னன்னா, சிறிய கட்சிகளை கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு உண்டு. உங்களை ஃபர்ஸ்ட் உள்ள எடுப்பாங்க, எடுக்கும்போது உங்களுக்கு நிறைய சீட்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சீட்ஸும் கம்மியாயிரும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையும் கம்மியாயிரும், உங்களோட சித்தாந்தம் கொள்கை எல்லாத்தையுமே உள்வாங்கிடுவாங்க. கம்யூனிஸ்டுகளெல்லாம் எடுத்துக்கோங்க, இப்போ தோழர் தோழர்னு திமுக ஆதரவாளர்களும் பேசுவாங்க, மார்க்ஸு, லெனின்னு, எங்கல்ஸு எல்லாத்தையும் உள்வாங்கிட்டாங்க. அப்புறம் தொழிலாளர் போராட்டத்தை உள்வாங்கிட்டாங்க, நாங்களும் தொழிலாளர்களுக்கான கட்சி தான் அப்படிம்பாங்க இவங்க.
தோமுசா வச்சிருக்கோன்றவாங்க.
ஆமா, இப்ப மார்க்ஸுக்கும் திமுகவுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஒரு முதலாளி கட்சி, அது சோசியல் சிந்தனை, அது ஆமா தொழிலாளர்களுக்கான ஒரு சித்தாந்தம் அது.
தொழிலாளர்கள்
ஸோ திமுகவுக்கும் மார்க்ஸுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
சம்மந்தமும் கிடையாது.
ஆனா இவங்க மார்க்சிய, பெரியாரிய, அம்பேத்கரியன் எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிறது. இதை கம்யூனிஸ்டுகளால கேட்க முடியல. எனக்கு தெரியுது, கம்யூனிஸ்டுக்கு தெரியாதா? உனக்கும் மார்க்ஸுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்க முடியாதா கம்யூனிஸ்டுகளுக்கு?
இல்ல, ஆனா கம்யூனிஸ்டுகள் வந்து திமுக ஒரு முதலாளித்துவ கட்சியா தான் வந்து அவங்க அடையாளப்படுத்துறாங்க. அவங்க எதுவும் ஒரு இடதுசாரி கட்சிலாம் சொல்லவே இல்லையே.
எப்படி நீங்க அலோவ் பண்ணலாங்க ஒரு முதலாளித்துவ கட்சி? அதுவும் சாதாரண முதலாளித்துவ கட்சி கிடையாது. தமிழ் இந்தியாலே ஒன் ஆஃப் the richest பார்ட்டிங்க திமுக. ஏகப்பட்ட பணம் வச்சிருக்கிற பார்ட்டி. இந்தியாவில் இருக்கக்கூடிய, ஏசியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள்ல டெஃபினட்டா திமுக இருக்கக்கூடிய ஆட்களும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அந்த லிஸ்ட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா டாப் 5 எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா இருப்பாங்க. அந்த அளவுக்கு செல்வந்தர்கள் வந்து இருக்கக்கூடிய கட்சி அது. அந்த மாதிரியான ஒரு கட்சி தொழிலாளர்களுக்கான கட்சியை எப்படி இருக்க முடியும்? மார்க்ஸை எப்படி சொல்லலாம்? ஆக்சுவலா கம்யூனிஸ்டுகளோட எதிரியா இருக்கணும் அவங்க. நீங்க ப்ராப்பர் கேபிட்டலிஸ்டுங்க திமுக. முதலாளித்துவத்துக்கு எதிரான சித்தாந்தம் தானே கம்யூனிசமே. அப்ப இப்ப என்ன பண்றீங்க? ஏன் இதெல்லாம் பேச முடியலன்னா, இப்ப நான் பேசுற அந்த பேசிக் விஷயத்தை ஏன் கம்யூனிஸ்டுகளால பேச முடியல? ஏன்னா நீங்க கூட்டணியில இருக்கீங்க. கூட்டணியில இருந்துட்டு நீங்க இதெல்லாம் பேச முடியாது. ஸோ உங்களோட அடையாளத்தை திருடுறாங்க, உங்களோட கொள்கையை அபகரிக்கிறாங்க, உங்களோட தலைவர்களை அபகரிக்கிறாங்க, உங்களோட போராட்டங்கள், உங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே அவங்க கைப்பற்றுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கேப்சர் பண்றாங்க. ஆனா உங்களால எதுவுமே பண்ண முடியல, வேடிக்கை பாக்குறீங்க. இது அவங்க விசிகேக்கும் பண்றாங்க. இப்ப விசிகே மாதிரியான கட்சிக்கான தேவை என்ன? இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ப்ராப்பரான பிரதிநிதித்துவம் இல்லை.
பவர் போய் சேரணும்,
ஸோ அவங்களுக்கு தேவையான ரெப்ரசன்டேஷன் இங்கே இல்லை அப்படின்ற போது தனியாக ஒரு கட்சி தேவைப்படுது. அந்த தனியாக ஒரு கட்சி ஃபார்ம் பண்ணி அதுக்கு சில கொள்கைகள், கோட்பாடுகள், சில தலைவர்கள், அம்பேத்கர் மாதிரியான லீடர்ஸை முன்வைக்கிறாங்க. அந்த லீடர்ஸை அவங்க உள்வாங்கிக்கிறாங்க திமுக. இப்போ நீங்க அம்பேத்கர் சொன்ன விஷயங்களெல்லாம் செய்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க ரெப்ரசன்டேஷன்லாம் கொடுத்து இதை பண்ணீங்கன்னா எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்யல, அம்பேத்கர் சொன்ன விஷயங்கள் எதுவும் செய்யல. ஆனா அம்பேத்கர் அப்படின்ற அந்த நேமை மட்டும் உள்வாங்கிக்கிறீங்க, அதை உங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறீங்க. அதை இப்ப எப்படி புரிஞ்சுக்கிறது இதை?
பிஜேபி யூஸ் பண்ற மாதிரி.
ஆமா. சோ அப்ப இதை எதிர்த்து கேட்க முடியல விசிகேவாலையும் திருமாவளவன் அவர்களாலையும்.
பட் இந்த காம்ப்ரமைஸ் எல்லாமே டு டிஃபீட் பிஜேபி, அந்த பாஜக உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறத அந்த காம்ப்ரமைஸ் பண்றாங்கன்னு அவங்க எத்தனை தடவை ஜஸ்டிஃபை பண்றாங்கல்ல, கன்வின்ஸ் பண்றாங்கல்ல.
இது கரெக்டுங்க. நீங்க பிஜேபி டிஃபீட் பண்றது ஓகே, ஆனா கடைசியில டிஃபீட் ஆகுறது யாருன்னா பிஜேபி டிஃபீட் ஆகல, நீங்க தான் டிஃபீட் ஆறீங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்டோட நிலைமை என்ன? உங்களோட சித்தாந்தத்தை அங்க கொடுத்துட்டீங்க, உங்களோட கோட்பாடு கொள்கைகள் எல்லாம் கொடுத்துட்டீங்க. ஒரு பாயிண்ட் வரைக்கும் நாங்க நேர்மையானவர்கள்ன்ற இமேஜாவது மெயின்டைன் பண்ணீங்க, எங்களுக்கு அட்லீஸ்ட் நாங்க நேர்மையானவர்கள்ன்ற மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்க. அதுவும் இப்போ உடஞ்சு போச்சு. உங்க டேட்டாலாம் வெளில விடுறாங்க, டொனேஷன்லாம் வாங்கினாங்கன்ற டேட்டாலாம் வெளில விடுறாங்க. அப்ப என்ன ஆகி போச்சு? உங்களுக்குன்னு எதுவுமே இல்லையே இப்ப. அப்ப நீங்க எப்படி நீங்க டிஸ்ட்ராய் ஆயிட்டீங்க? நீங்க பிஜேபி எல்லாம் டிஸ்ட்ராய் பண்ணல, பிஜேபி ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க, நீங்க தான் டிஸ்ட்ராய் ஆயிட்டீங்க. ஸோ இப்போ நீங்க கம்யூனிசம் சித்தாந்தத்தை எதுக்கு முதல் கையில் எடுக்கிறீங்க? பாசிசத்தை வீழ்த்துறதுக்கு கம்யூனிசமும் ஒரு முக்கியமான ஆயுதம் இல்ல.
உண்மை.
லெனின் வந்து பாசிசமை வீழ்த்துறதுக்கு போய் முதலாளித்துவத்தோட போய் கூட்டணி வைங்க நான் சொன்னாரு. அப்படிலாம் வைக்க முடியாது. நீ கம்யூனிசம்ன்ற கோட்பாடு வந்து நீங்க நின்று சண்டை போடணுங்க. நீங்க உடனே முதலாளித்துவ கட்சிகளோட போய் அலைன்ஸ் வைக்கிறது, பிரின்சிபிள்ஸை காம்ப்ரமைஸ் பண்றது, இன்னைக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய சேலஞ்ச்லாம் இல்லைங்க. தலை போகிற அளவுக்குலாம் உங்களுக்கு ஒன்றும் பெரிய சேலஞ்ச் இல்லை. ஜெர்மனியில் கம்யூனிஸ்டுகள் ஃபேஸ் பண்ண சேலஞ்ச்லாம் இங்கே இல்லை. இத்தாலியில் கம்யூனிஸ்டுகள் ஃபேஸ் பண்ண சேலஞ்ச்லாம் இல்லை. உங்களுக்கு ஒன்றும் அப்படி பெரிய பிரச்சனைலாம் இல்லை. உங்களுக்கு சுயநலம், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்க போய் திமுகவோட
இல்ல பிஜேபி இப்ப எதுவுமே இங்க பண்ணலன்றீங்களா? அவங்களுடைய காட்டாட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம்.
ரைட்டுங்க. இப்போ நானும் நீங்களும் பிஜேபி எதிராக ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிட்டோம். என்ன ஒன்றும் பெருசாக வந்து அரெஸ்ட் பண்ணல, உங்களையும் எதுவும் பண்ணல. தமிழ்நாட்டில் அரசியலே பிஜேபி எதிர்ப்பு தான். ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிஜேபி எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. நான் பிஜேபியால ஏற்படக்கூடிய பாதிப்புகளெல்லாம் நான் மறுக்கவே இல்லை. ஆனா நீங்க பிஜேபி எதிர்க்கிறதுக்காக திமுகவோட போய் சேர வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லைன்னு நான் சொல்ல வரேன். நீங்க எதுக்காக போய் திமுகவோட போய் சேர்றீங்க?
ஓகே,
பிஜேபி எதிர்க்கிறதுக்காகவா?
சுயநலம்னா எங்க எதை பாயிண்ட் அவுட் பண்றீங்க சுயநலம்னு?
சுயநலம்லாம் எதாவது பாயிண்ட் பண்ணா உங்களுக்கு சீட்ஸ் வேணும், அப்புறம் டொனேஷன்ஸ் வேணும், இதுக்காக தான் நீங்க திமுகவோட போறீங்க, வேற எதுக்காகவும் கிடையாது. பிஜேபி எதிர்க்கிறதுக்காக நீங்க கண்டிப்பா அங்க போல. நீங்க பிஜேபி எதிர்ப்புன்றதை ஒரு சாக்கு போக்காக தான் யூஸ் பண்ணிக்கிறீங்க. உங்களோட சுயநலத்துக்காக தான் நீங்க அங்க போய் நிற்கிறீங்க. இன்னைக்கு அப்படி காம்ப்ரமைஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. சுயநலம் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து நீங்க அரசியல் பண்ணும்போது நிறைய இடங்கள்ல நீங்க காம்ப்ரமைஸ் ஆகிக்கிட்டே இருக்கீங்க. அப்புறம் உங்க கொள்கை, உங்களோட தனித்துவம் எல்லாத்தையுமே இழந்துட்டீங்க. ஸோ இன்னைக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப வீக் ஆயிட்டீங்க. இப்போ நீங்க நினைத்தாலும் வெளியே வர முடியாது. நீங்க வெளியே வந்து நீங்க என்ன பண்ண முடியும்? எதுவும் பண்ண முடியாது. ஸோ இப்போ ஏறக்குறைய அங்கேயே நீங்க செட்டில் ஆயிட்டீங்க.
ஸோ கிட்டத்தட்ட 4 முனை போட்டு தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கருத்தை சொல்றேன்.
எனக்கு என்னமோ 4 முனை போட்டி அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
பல விதமான கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.